அது எப்படி வந்து அவரை வந்து சேர்க்கிறதா இல்லையான்றதை கட்சி தான் முடிவு செய்யும். அதனால நாங்க முடிவு செய்ய முடியாத விஷயம்.
ஒரு வாய்ப்பு அளவுல
அதாவது நான் எதையுமே வந்து இப்போ வந்து எதையுமே சொல்ல முடியாது. அரசியல் ஆயிரம் இருக்கும், நாலு சோத்துக்குள்ள நாலு விஷயம் நடக்கும். அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியுமா நானு?
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அவர் கருத்து அவர் சொல்றாரு அவரு. அதனால வந்து எங்க கட்சியை பொறுத்தவரையில பார்த்தீங்கன்னா அது எப்படி வந்து அவரை வந்து சேர்க்கிறதா இல்லையான்றதை கட்சி தான் முடிவு செய்யும். அதனால நாங்க முடிவு செய்ய முடியாத விஷயம்.
ஒரு வாய்ப்பு இருக்கு இப்ப O P S உள்ள வர்றதுக்கு.
அதை நான் எப்படி சொல்ல முடியும்? நானு நான் சொல்ல முடியாது.
இவ்வளவு நாளா வந்து அதை மறுத்தீங்க, இப்போ ஒரு முழு அளவுல
இல்ல இல்ல அதாவது நான் எதையுமே வந்து இப்போ வந்து எதையுமே சொல்ல முடியாது. அரசியல் ஆயிரம் இருக்கும், நாலு சோத்துக்குள்ள நாலு விஷயம் நடக்கும். அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியுமா நானு? அதெல்லாம் சொல்ல முடியாது.
கட்சியோட முடிவு
அதெல்லாம் வந்து அதெல்லாம் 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 எப்பப்ப சொல்லுமோ அப்பப்ப சொல்லுவோம். அதெல்லாம் வந்து இப்போ வந்து இதான் பதில். பாத்தீங்கன்னா நீங்களே திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாம் நீங்களே தான், நீங்களே தான் தயாரிப்பு, திரைக்கதை, வசனம், இயக்க, டைரக்ஷன். எதுக்கு அவசரப்படுறீங்க? இன்னும் எல்லாமே இப்போ நோட்டிஃபிகேஷன் பிப்ரவரி மாதம் வரப்போகுது. இப்போ தே இது தேர்தல் அறிக்கை குழு கட்சி சார்பில் அறிவிச்சாச்சு. இப்போ இப்போ ஒவ்வொரு கட்டமாக வந்து காய் நவுத்திட்டு இருக்கோம் இப்போ. அதனால வந்து அப்ராப்ரியேட் டைம்ல எல்லாம் தெரிய வரும். அப்போ உங்களுக்கும் விடை கிடைக்கும். அதனால இப்போதைக்கு பற்றி எந்த கேள்வி கேட்டாலும் ஒரே வார்த்தை, நாலு செவத்துக்குள்ள நடக்கிற விஷயம், அந்தரங்கத்தில் நடக்கிற விஷயம், அது வந்து வெளிப்படையே வராது. ஓகே,
இல்ல O P S மீது
நீங்களும் வா, நானும் வாங்க, அவர்கிட்ட போய் கேட்போம் உங்க கோபம் குறைஞ்சதா இல்லையான்னு சொல்லி. நீங்க சொல்லுங்க, போய் வேணா உங்க கோபம் குறைஞ்சிச்சா இல்லையான்னு கேட்டு பார்ப்போம்.
கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கையில சொல்லுங்க.
ஆமா, அது குழு போட்டிருக்காங்க. இப்போ அந்த குழு வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றுப்பயணம் பண்ணி இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து நிலவுகின்ற இந்த எதோச்சதிகார ஆட்சியினுடைய செயல்பாடுகள், குறிப்பாக விவசாயிகள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள், மீனவர்கள், சமுதாயத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள், ஆதிதிராவிடருக்கு எதிரான அந்த வன்கொடுமைகள், தொழில் துறையில் மிகவும் பின்தங்கிய ஒரு சூழ்நிலை, அது வந்து ஒரு ஊழல், லஞ்சம், இதெல்லாம் தலைவிரித்தாடுது. தமிழ்நாடே வந்து போதை கலாச்சாரத்தில் ஊறி இருக்கு. இதெல்லாம் பிரதிபலிக்கின்ற வகையில கண்டிப்பா வந்து தேர்தல் அறிக்கை தேர்தல் அறிக்கை பொறுத்தவரை இருக்கும். தமிழ்நாடு ஒரு வளர்ச்சி கொண்டு போற அளவுக்கு, அதாவது வந்து ஒரு பொருளாதார வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சின்னும் போது இந்த அஞ்சு வருஷத்துல நாலு மூணு மாசம் வந்து அஞ்சு வருஷம் ஆகி போகுது. இந்த மூணு மாசத்துல கோபாலபுரம் குடும்பம் தான் பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. மீதி பார்த்தா பட்டி தொட்டியில இருக்கிற குப்பை, முனுசாமி, சுப்பன் அவங்க குடும்பம் எல்லாம் பார்த்தா நடுத்தரு தான் போயிருக்குது. அதனால கோபாலபுரத்து கொடுமைகள், கோபாலபுரத்து பொருளாதார வளர்ச்சி என்ற அடிப்படையில போகாம இல்லையா, தமிழ்நாடு ஒட்டுமொத்த வளர்ச்சி, தமிழ்நாடு ஒட்டுமொத்த வந்து வேலை வாய்ப்பு உருவாக்குறது, ஆஹ் தமிழ்நாட்டு மக்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றுறது, இதன் அடிப்படையில தேர்தல் அறிக்கை இருக்கும்.
அதாவது சிறுபான்மையினர் மக்கள் இந்தியாவில் இல்லை உலகம் எங்க இருந்தாலும் சரி, அவர்களுக்கு வந்து பாதுகாப்பு அளிக்க வேண்டியது அந்தந்த அரசாங்கத்தினுடைய ஒரு முக்கிய பொறுப்பான கடமையும் கூட.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.